அந்த கதை கொஞ்சமா எப்படித்தான் மறப்பது நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கட்டமைப்பு வடக்கு கிழக்கு சார்பாக இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து 10:29ற்கு மணியொலி எழுப்பப்படும். 10:30ற்கு அகவணக்கம் இடம்பெறும். 10:31ற்கு உதிச்சுடர் ஏற்றப்படும். சம நேரத்தில் உறவுகள் தத்தமது ஒற்றைச் சுடர்களை ஏற்றுவார்கள். தொடர்ந்து முள்ளிவாய்க்காலில் தமிழின படுகொலை செய்யப்பட்ட எம் உறவுகள் நினைவான நினைவு தூபிக்கு மதகுருமார்கள் மலர் வணக்கம் செய்வார்கள். அவர்களைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்காலில் அணி சேர்ந்த மக்களினால் நினைவு தூபிக்கு மலர் வணக்கம் செலுத்தப்படும்.
போனாலும் கண்ணீர் தான் வற்றிடுமா? கதிகலங்கி நிற்பவர்க்கு நீதி வந்து சேர்ந்திடுமா? மாறாத காயங்கள் மாற்றிவிட யார் வருவார்? எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. நாங்கள் வாழ்ந்த சர்வதேச நீதிமான்கள் நீதி சொல்ல வாருமையா, நீதி சொல்ல வாருமையா. எப்படித்தான் மறப்பது நாங்கள், மறப்பது நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாயுடல்கள்
வானவிர வகை வகையாய் வந்து வீழ்ந்த ரசாயன குண்டுகளில் ஏவல் சத்தங்களும் கொடுத்து கதறிய எம் இனத்தின் மரண ஓலங்கள் எங்கள் உயிர் வேரை பற்றி பிடித்து உலுப்பி எடுக்கின்றன. உயிர் பிரிந்த உறவுகளை கண்ணெதிரே விட்டுவிட்டு கதறி அழுதபடி நாம் நடைப்பிணங்களாகி பயணித்த பயணங்கள் வலி சுமக்கிறது. தயாராகுங்கள். முள்ளிவாய்க்காலில் மாண்டு போன நம் நேச உறவுகளுக்கு நாம் அஞ்சலி செய்யும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
சிம்மாசனத்திலே வாழுகிறார்கள் மஹிந்தா குடும்பம். மஹிந்தா குடும்பம் செய்த அட்டூழியங்கள் கொஞ்சமல்ல. எமது சொத்துக்களை சூறையாடினார்கள். எமக்கு 1,50,000 பேருக்கு மேல் கொன்று குவித்தார்கள். இந்த மண்ணிலே கொத்து கொத்தாக இன்று அவர்கள் சிம்மாசனமாக திரிகிறார்கள். ஐநாவே, அயல் நாடான பாரத தேசமே, உங்களுக்கும் இன்னும் கண்ணு தெரியவில்லையா? 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தம் என்று அமைதி காக்கும் படையை கொண்டு ஒரு பக்கம் கொலைகள் செய்தீர்கள். இன்று நாங்கள் 15 வருடமாகியும் கண்ணுக்குள்ளே கண்ணீரும், எத்தனை வீடுகளிலே எத்தனை கையில்லை கால் இல்லை ஈய குண்டுகள், இன்னும் எத்தனை சிறைச்சாலையிலே எமது அரசியல் கைதிகள் என்ற பேர்வையிலே எத்தனை பேரை அடைத்து வைத்திருக்கிறீர்கள். எங்களுக்கு எப்பொழுது நீதி கிடைக்கும்? சர்வதேசமே கண் திறந்து பாரு, ஐநாவே கண் திறந்து பாரு. உள்ளக விசாரணை வேண்டாம், எம்மை கொலை செய்தவன் எங்களுக்கு விசாரணை செய்வதா? எத்தனை கொலை செய்து இன்று சந்தோஷமாக வாழ்கிறார்கள். வடக்கு கிழக்கு என்று இணைக்கப்பட்டு தமிழினத்துக்கு ஒரு நாடு வர வேண்டும். உலக தேசத்தில் வாழும் தமிழினமே எல்லாரும் ஒன்று சேருங்கள். ஒன்று சேர்ந்து எமது தேசத்துக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். இந்த நாள் ஒரு புனிதமான நாள். எம் இனத்தை கொன்று இந்த மண்ணிலே குவித்த நாள். மறப்போமா? மறப்போமா? மன்னிப்போமா?
உங்கள் மாதவர்களை புதைத்து வைத்துள்ளோம்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டமைப்பு வடக்கு கிழக்கு சார்பாகவும் இணைத் தலைவர்கள் சார்பாகவும் இப்போது கொள்கை பிரகடனம் இடம்பெறுகின்றது.
2024. எமது பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மக்களே, தமிழின படுகொலை முள்ளிவாய்க்காலில் உச்சம் தொட்டு இன்றுடன் 15 ஆண்டுகள் நிறைவேறுகின்றது. ஒவ்வொரு படுகொலைக்கு பின்னரும் இனிமேல் இது நடக்கவே கூடாது என்ற உணர்வு பிரவாகம் வலுவாக எழுந்தாலும் அதுவே தொடர்கின்றது. இனிமேல் நடக்கவே கூடாது என்ற உணர்வு பிரவாகம் வட்டிவிட்டதாகிவிட்டது. ஈழத்தமிழின படுகொலை ஓர் வரலாற்று செயல்முறையாக காலனித்துவத்தில் இருந்து ஆரம்பிக்கின்றது. குறிப்பாக பிரித்தானிய காலனித்துவத்தில் 1833 தமிழ் சிங்கள ராச்சியங்களை ஒன்றுபடுத்தி பிரித்தானிய காலனித்துவம் ஒற்றையாட்சி அரசியல் அலகை ஸ்லோனில் அறிமுகப்படுத்துவதில் இருந்து தொடங்குகின்றது. தமிழின படுகொலை வரலாற்று செயல்முறையாக பரிணமித்து முள்ளிவாய்க்கால் மண்ணில் 2009 உச்சம் தொட்டது.
பிரித்தானிய காலனித்துவம் அறிமுகப்படுத்திய ஒற்றை ஆட்சி அரசியல் அலகு சிங்கள பெரும்பான்மையுடன் அரசியல் அதிகாரத்தை மையப்படுத்தியது. மையத்திலே குவிக்கப்பட்ட அதிகார செயல்முறை சிங்கள அரசிற்கு வன்முறை மீது ஏகபோக உரிமையை கொடுத்தது. அது பெரும்பான்மை சனநாயகம் சட்ட வலுவாக்கம் செய்தது. பிரித்தானிய காலனித்துவத்தின் புவிசார் அரசியலை மையப்படுத்திய மகாவம்ச மீள்வாசிப்பும் மகாவம்ச சிந்தனை மனநிலையும் சிங்கள தேசிய பேரினவாதத்தின் எழுச்சிக்கு வலுகோரியது. பின்வருவனவற்றை மீளவும் வலியுறுத்துகின்றோம். ஒன்று, நினைவுகூரல் கூட்டுரிமை சார்ந்தது மட்டுமல்ல, பண்பாட்டு உரிமையும் கூட. ஆகவே ஸ்ரீலங்கா அரசு தமிழின படுகொலை நினைவுகூரலை தடுக்க முடியாது. இரண்டு, ஈழத் தமிழினம் தமிழின படுகொலைக்கான நீதியை சர்வதேச விசாரணை கூடாகவே கோரி வருகின்றது. அக்கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம். ஈழத் தமிழினம் ஒரு தனித்துவமான தேசத்திற்குரிய அலகுகளை தன்னகத்தே கொண்ட இனம். நான்கு, கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை கூடாக தமிழின இருப்பு கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது. இதுவும் இனவழிப்பு போரின் ஓர் அங்கமென நாம் கருதுகின்றோம். தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்திற்குரியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மையினதும் ஒருபோதும் பராதீனப்படுத்த இயலாத சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் தமிழர்களின் சுயாட்சியை அங்கீகரிக்க வேண்டும். பாசமிகு உறவுகளை, தமிழ் தேச விடுதலை தரும் நம்பிக்கையுடன் தொடர்ந்தும் பயணிக்க முள்ளிவாய்க்கால் பொது கட்டமைப்பு அழைப்பு விடுக்கின்றது. நன்றி. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டமைப்பு, வடக்கு கிழக்கு, மே 18, 2024. வணக்கம்.
மரண கோலம் விழுந்த இம்மண்ணின் உயிர்களை நினைவேந்தி மணியொலிகள் இப்போது காற்றில் பரவும். நேரம் 10:30. இம்முள்ளிவாய்க்கால் அக்கினி வேள்வியில் ஆகுதியாகிய எம் இரு காவல் தெய்வமரவர்களையும் எம் நகமும் சதையுமாய் வாழ்ந்து மடிந்த பல உறவுகளையும் ஒரு கணம் நினைந்து அகவணக்கம் செய்வோம்.
இப்போது பொதுச்சுடர் ஏற்றப்படும்.
எல்லாரும் விலத்தி போங்க, கொஞ்சம் மக்கள் எல்லாம் பார்க்கட்டும், விலத்தி போங்க, போங்க எல்லாரும். நினைவுகளை சுமந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் கேமராக்கள் எடுத்தா சரியா? விலத்தி போங்க எல்லாரும், தயவு செஞ்சு விலத்தி போங்க.
நேரம் 10:32. ஆண்டுகளே ஆனாலும் தீராத இழப்பின் வலிகள் சுமந்த உறவுகள் தத்தமது ஒற்றைச் சுடர்களை சம நேரத்தில் ஏற்றுவார்கள்.
என்ற தெய்வங்களே, என்ற தெய்வங்களே, நீங்க எல்லாரையும் வழி அனுப்பி போட்ட நீங்க மட்டும் புழைச்சிட்டீங்களே, நீங்க மட்டும் புழைச்சிட்டீங்களே, நீங்க மட்டும் புழைச்சிட்டீங்களே.
தம் உறவுகளை இம்மண்ணில் இழந்திட்ட சொந்தங்களும் ஒன்றாக வாழ்ந்த எம் தேச உறவுகளும் தமிழின படுகொலையின் அவலமுணர்ந்து அஞ்சலிக்க வந்தோரும் இப்போது மலரஞ்சலி செய்வார்கள்.
போனவர் போல.
புழுதியில் வாழ.
அடே.